மாவீரன் காடுவெட்டி ஜே குருவின் 64வது பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் பாமகவினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். சேலம் வடக்கு மாவட்ட பாமக சார்பில் அயோத்தியாபட்டினத்தில் ஜே.குரு பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. ஜே குருவின் உருவப்படத்துக்கு பாமக நிர்வாகிகள் மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினர். பேரூர் செயலாளர் வேணு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாமக மாணவர் சங்க மாநில செயலாளர் விஜயராசா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் ஜே குருவின் பிறந்த நாளை பாமகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மாநகர் மாவட்ட அமைப்பு செயலாளர் வழக்குரைஞர் குமார், மகளிர் சங்க நிர்வாகிகள் தங்கம், ராதா உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக சார்பில் பூவிருந்தவல்லி மற்றும் சென்னீர்குப்பத்தில் ஜே குருவின் 64வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. தெற்கு மாவட்ட செயலாளர் து சேகர், மாவட்ட தலைவர் ரமேஷ், மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் கன்னியப்பன் உள்ளிட்டோர் பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடிகளை ஏற்றி வைத்தனர். மறைந்த ஜே குருவின் உருவப்படத்துக்கு மலர் தூவியும் கற்பூர ஆரத்தி எடுத்தும் வீர முழக்கமிட்டனர்.
மாவீரன் ஜே.குரு அவருடைய 64வது பிறந்த நாள் விழாவை பூந்தமல்லி தொகுதிக்கு உள்பட்ட சென்னீர்குப்பம் பூந்தமல்லி நகரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியும் வன்னியர் சங்க கொடியும் சிறப்பாக ஏற்றி இந்த பகுதியினுடைய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சுங்குவார் சத்திரத்தில் ஜே.குரு பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் ஜே குருவின் படத்துக்கு பாமகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பெரும்புதூரில் உள்ள அனைத்து ஒன்றியத்திலும் கொடிகள் ஏற்றி இனிப்புகள் வழங்கி மாவீரன் ஜே.குரு அவர்களின் 63வது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு இடத்தில் அன்னதானங்களும் மற்றும் புதிய வன்னியர் சங்க கொடிகளும் ஏற்றி சூளுரை உரைத்தோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் நகர செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், தணிகாச்சலம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் பங்கேற்றார். ஜே.குரு திருவுருவ படத்திற்கு பாமகவினர் மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஜே.குரு திருவுருவ படத்திற்கு முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் மரியாதை செலுத்தினார்.
மாவீரன் ஜே.குரு அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மருத்துவர் ஐயா அவர்களின் போர்ப்படை தளபதியாகவும் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக ஒரு மாவீரராக செயல்பட்டு இந்த மண்ணை விட்டு நம்மிடையே இருந்து மறைந்தாலும் அவருடைய நினைவுகள் என்றும் போற்றப்படும்.